SU-75 விமானங்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யாவால் இப்போது உருவாக்கப்பட்டுட்டு இருக்க ரஷ்யாவோட இரண்டாவது ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இது ஒரு சூப்பர் சோனிக் விமானம் கேட்டகரியில் வரும். கிட்டத்தட்ட ரஷ்யா முன்னாடி உருவாக்கின SU-57 விட ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு அண்டு ரொம்பவே விலை கம்மியான, மற்ற நாட்டோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கூட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப விலை கம்மியான கேட்டகரியில் இந்த விமானத்தை ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த விமானத்துக்கு முக்கியமான ஒரு பெயிண்டிங், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு கேமஃப்ளாக் பெயிண்டிங் கோட்டிங்கை பண்ணுறதுக்கு ரஷ்யாவோட யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் UAC நிறுவனம் ஒரு பேட்டன்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபியூச்சர் இந்த விமானத்துக்கு ரொம்பவும் ஒரு இன்விசிபிள் தன்மையை கொடுக்கும். ஸ்டெல்த் விமானங்களில் ரேடாரை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் அது கூடவே சேர்த்து விஷுவலாகவும் இந்த விமானத்தை பார்க்குறப்போ இந்த விமானத்தை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு புது விதமான பெயிண்டிங்கை, புது விதமான ஒரு பெயிண்டிங் மெட்டீரியலை இந்த விமானத்தில் யூஸ் பண்ண போகிறதா ரஷ்யாவோட டாஸ் மீடியா ஏஜென்சி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்டிங் ஆனது எந்த அளவுக்கு இந்த SU-75க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உண்மையிலேயே ரஷ்யாவோட விமானம் F-35யும் F-22 ராப்டாரை விட சிறந்ததாக இருக்குமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. SU-75 checkmate. இந்த விமானமானது ரஷ்யாவால் முதல் முதல்ல ஷோகேஸ் பண்ணப்பட்டதுலேருந்து ரஷ்யா சார்பிலிருந்து நேட்டோவுக்கு இந்த விமானமானது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விமானமானது single engine super sonic fighter jet 5th gen aircraft கேட்டகரியில் வரும். இந்த விமானம் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்டு இருக்கிறதுலே இப்போது கரண்ட்டாக இருக்கிறதுல ரொம்பவும் அப்கிரேடட் வெர்ஷனாகவும் ரொம்ப ஸ்டெல்த்தியராகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விமானத்துக்கு இப்போ கரண்ட்டாக SU-57ல யூஸ் பண்ண போகிற ஸ்டேஜ் 2 AL51 அடிசல் 13 இன்ஜினை தான் இந்த விமானத்துக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ SU-57ல கரண்ட் பேட்சில் இருக்கிறதுலையே ரொம்பவும் அப்கிரேடட் வெர்ஷன்னா இந்த இன்ஜினை சொல்லலாம். இந்த விமானத்துக்கு இந்த இன்ஜினானது போதுமான த்ரஸ்ட்டை கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட இந்த விமானத்தால் ஆஃப்டர் பர்னர்ஸ் அதிகமான ஃபியூல் கன்சம்ஷன் இல்லாமலே சூப்பர் சானிக் வேகத்தில் இயக்கிறதுக்கு இந்த இன்ஜின்ஸ் ஆனது யூஸ் பண்ணணும்னு சொல்லலாம். இப்போ இந்த இன்ஜின் கேட்டகரி விட்டுருவோம். இந்த 5th gen ஏர்கிராஃப்டை பற்றி நம்ம ப்ரீவியஸாக பேசியிருக்கப்பலாம் அதோட ஸ்டெல்த் அப்சார்பன், ரேடார் அப்சார்பன் மெட்டீரியலையும் அதோட டிசைனை பற்றி தான் பெரும்பாலும் பேசியிருப்போம். ஏன்னா ரேடார் அலைகள் அந்த விமானத்தில் பட்டு பிரதிபலிக்கிற டைரக்ஷன் மாறுறப்பவும் அதிகப்படியான ரேடாரை இந்த விமானத்தோட ஸ்டெல்த் அப்சார்பன் கோட்டிங் உள்வாங்குறப்பவும் இந்த விமானமானது ரேடார்லேருந்து இன்வின்சிபிளாக மறையும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் சைனாவோட J-20 இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவோட F-22 Raptor, F-35 இது எல்லாமே மோஸ்ட்டாக இந்த ஒரு கேட்டகரியை மட்டும்தான் மனசில் வச்சு ஸ்டெல்த்துன்ற விமானம் கேட்டகரியில் வரும். ஆனால் இப்போ ரஷ்யா இதை விட ஒரு ஸ்டெப் முன்னே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விமானங்கள் ரேடாரோட கண்களில் தெரியாமல் இருக்கிறது இருக்கட்டும். இப்போது ஒருவேளை இந்த விமானம் ஒரு விஷுவல் ரேஞ்சில் ஒரு டாக் ஃபைட் சினாரியோவில் இல்லை ஒரு கண்ணுக்கேற்ற தொலைவில் இருக்கப்போ இந்த விமானம் விஷுவலாக கூட எதிரி நாட்டு விமானிகளுக்கு அவ்வளோ எளிதில் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலைஸ்டு பெயிண்ட் கோட்டிங்கை இந்த விமானத்துக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான பேட்டர்ன் தான் இப்போ பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரஷ்யா சில்க் ஹவுஸ்ட் கேமோஃபிளாக் பேக்ரவுண்ட்ன்ற ஒரு ஸ்பெஷல் பெயிண்டிங் கோட்டிங்கை இதுக்கு மேலே கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பேசிக்காக இந்த சில்க் ஹவுட்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு டிராயிங். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பர்சனோட ஒரு இமேஜை வரைகிறோன்னு வைங்க. ஒரு பிளாக் கலரில் மட்டும் மொத்தமாக வரைஞ்சிட்டு அதோட அவுட்லைன் அதோட பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்குறப்போ அந்த பேக்ரவுண்டானது அந்த அவுட்லைனுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அந்த இடத்துல அந்த மனுஷனோட உருவம், இப்போ நம்ம வரைஞ்சிருக்க உருவம் அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் எளிதில் தெரியாதுன்னு சொல்லலாம். இப்போ இதே சினாரியோ கொண்டு போயிட்டு இந்த விமானத்துக்கு வைக்கிறோம்னு வைங்க. இப்போது எர்த்தோட அட்மாஸ்பியரில் இந்த விமானம் பறந்துட்டு இருக்கப்போ அது கிளவுட்ஸ்க்கு நடுவில் தான் பறந்துட்டு இருக்கும். இப்போ அதை பேஸ் பண்ணி எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி அந்த கிளவுட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த விமானத்தை ஒட்டு மொத்தமாக இந்த வகையான கோட்டிங் கொடுத்துட்டு அதோட அவுட்லைன்ஸ் எல்லாம் இந்த அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி வச்சிட்டோம்னா இந்த விமானத்துக்கு மேலே இருந்து பார்த்தாலும் சரி, இல்லை இந்த விமானத்தோட கீழ்ப்பகுதியை பார்த்தாலும் சரி, ரொம்பவும் லோ அப்சர்வபிள் கேட்டகரியில் தான் இந்த விமானமானது வரும். இந்த லோ அப்சர்வ் கேட்டகரின்றதுக்கு ரொம்பவே ஸ்பெஷலைஸ்டாக இந்த ரஷ்யன்ஸ் இந்த விமானத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ஃபிஃப்த் ஜென் விமானங்கள் உலகத்தில் இருக்க எந்த ஃபிஃப்த் ஜென் விமானத்திலையும் இல்லாத ஒரு கேட்டகரியில் இந்த விமானமானது தலை சிறந்து விளங்கணும்னு சொல்லிட்டு இப்போ இந்த பெயிண்டிங்ஸை கொடுக்கறது ரஷ்யாவோட விமானத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்ற கேட்டகரியில் இந்த விமானங்கள் இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒருவேளை ஒரு விஷுவல் ரேஞ்ச், ஒரு விஷுவல் ஃபைட் சினாரியோக்கு இந்த விமானங்களானது வந்துருச்சுன்னா இந்த லோ அப்சர்வபிள் கேட்டகரின்றது இந்த விமானத்துக்கு அதிகப்படியான சர்வைபிலிட்டி சான்ஸை கொடுக்கும். ஏன்னா இந்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்சுக்கும் விஷுவல் ரேஞ்சுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா விஷுவல் ரேஞ்சில் அந்த விமானியோட திறமையை பேஸ் பண்ணி மட்டும்தான் அந்த ஃபைட் சினாரியோஸ் எல்லாமே நடக்கும். என்னதான் அந்த விமானம் அதிநவீனமாக இருந்தாலும் அந்த விமானம் எந்த தூரத்தில் பறந்துட்டு இருக்கு, அது எந்த ஆங்கிளில் மெனுவர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இவர் எல்லாத்தையுமே ஃபிசிக்கலாக பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விமானத்தை ஓட்டி இவர்கிட்ட இருக்க கேனன்ஸ் வச்சோ இல்லை இவர்கிட்ட இருக்க மிசைல்ஸ் வச்சு ஃபயர் பண்ணதான் அந்த விமானத்தை இவரால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இல்லைனா அதுக்குள்ள அந்த எதிரி நாட்டு விமானத்தோட பைலட் ரொம்பவும் இவரை விட கை தேர்ந்தவராக இருந்தானா இந்த விமானத்தை அழிச்சிட்டு அவர் போயிட்டே இருப்பார். ஸோ இந்த ஒரு கேட்டகரியை மட்டுமே மனசில் வச்சு இப்படி ஒரு ஸ்பெஷலைஸ்டு கோட்டிங்கை ரஷ்யன்ஸ் இது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த SU-75 ஆனது மற்ற ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்ஸை விட ரொம்பவும் வேறுபட்டதுன்னு சொல்லலாம். இதுக்கு ரொம்ப முக்கிய காரணம்னு நம்ம பார்க்கணும்னா அதோட diamond shaped wing, V tail, அது மட்டும் இல்லாமல் அண்டர் ஸ்லங் ஏர் இன்டெக்ஸ், இதெல்லாம் இந்த காம்பினேஷன் எல்லாத்தையுமே ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்ஸில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரானது. கிட்டத்தட்ட எந்த ஒரு ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்ஸ்லையும் இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் ரஷ்யா இதை கிட்டத்தட்ட ஒரு டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன் ஏர்கிராஃப்டாகவே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டை இப்போது அதோட பிரைம் வேரியண்ட்டை, முக்கியமான வேரியண்ட்டை உருவாக்குறப்பவும் அதோட அடுத்த கட்ட வேரியண்ட்டை எந்த ஒரு நாடாக இருந்தாலும் உருவாக்கி தான் தீருவாங்க. அந்த டாப் லெவலில் இருக்க எக்யூப்மெண்ட்ஸை அவங்க வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தபடியாக இருக்க அதை விட கொஞ்சம் தரம் குறைஞ்சனா நான் தப்பாக சொல்ல, அதை விட கொஞ்சம் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு கம்மியாக இருக்க விமானங்களையோ இல்லை அதோட இன்னொரு வேரியண்ட்டோ மற்ற நாடுகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா டெக்னாலஜிக்கலி சுப்பீரியராக இருக்க அந்த முதல் கட்ட விமானங்களை மற்ற நாடுகளுக்கு கொடுத்துட்டோம்னா இவங்களோட டெக்னாலஜி மேபி மிஸ்லீட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க அந்த டெக்னாலஜியை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி அதோட அடுத்த கட்டங்களை கொடுக்குறப்போ இதனால பெரிய பாதிப்பு அந்த நாட்டோட டெக்னாலஜிக்கு வராது, அந்த முதல் கட்ட விமானங்களுக்கு வராது. உதாரணத்துக்கு அமெரிக்காவோட F-22 Raptor, அது ரொம்பவும் பிரைமான விமானம். அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறது அமெரிக்காவோட F-35. இந்த F-35 தான் இன்னும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. F-22 ராப்டரை அமெரிக்கா இன்னும் சேல் பண்ணது கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ ரஷ்யாவும் Su-57 ரஷ்யாவோட ரொம்பவும் ஒரு பிரைம் விமானம். அதுக்கு அடுத்த கேட்டகரி Su-75. இதை மற்ற நாடுகளுக்கு ரஷ்யா கொடுக்கலாம். நம்ம இந்தியாவை எப்படியாச்சும் இதுக்கு கஸ்டமர் ஆக்கிடணும்னு சொல்லிட்டு ரஷ்யா ரொம்பவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் மார்க்கெட்டுக்கு வரப்போ மிகப்பெரிய போட்டியானது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் நடக்கும். ஏன்னா சைனாவோட J-31Y stealth விமானங்களும் இந்த விமானத்துக்கு நேர் எதிர் போட்டியாக தான் உருவாக்கப்பட்டுருக்கு. ஸோ மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விமானங்களுக்கும் நிறைய போட்டி இருக்குன்றது சந்தேகம் இல்லை. இந்த லிஸ்ட்டில் நான் சைனாவையும் விட்டுட்டேன். ஏன்னா சைனா கிட்டேயுமே இப்போ J-20ன்ற அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பிரைமான ஸ்டெல்த் ஃபைட்டர் இருக்குது. அதுக்கு அடுத்த வேரியண்ட்டான இந்த J-31 இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நான் பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இப்படி ஒரு முயற்சியை ரஷ்யன்ஸ் எடுத்திருக்கிறது எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு கை கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் இதில் ரஷ்யன்ஸ் வெற்றி பெறுவாங்களா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.